ஓம் முருகா. விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 8ஆம் நாள் சதுர்த்தி திதி, கந்தசஷ்டி விரதத்தின் 4ஆம் நாள். முருகனை பற்றி சிந்திப்போம். திரு அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் என்னும் தொகுப்பிலிருந்து 38வது பாடலை காண்போம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. முருகப்பெருமானை நாம் வணங்கும் பொழுது நமக்கு எத்தகைய தீய விஷயங்களிலிருந்தெல்லாம் நாம் காக்கப்படுகிறோம் என்பதை இந்த பாடல் குறிக்கின்றது. இதில் நாள் என் செய்யும், அதாவது நாள் சுப நாளாக இருக்கலாம், அசுப நாளாக இருக்கலாம், எந்த நாளாக இருந்தாலும் பொதுவாக நம் வழக்கத்தில் உள்ளது என்னவென்றால் சில முக்கியமான விஷயங்களை நாம் தொடங்குவதற்கு நல்ல நாள், சுப நாளை பார்த்து நாம் செய்கின்றோம். அவ்வாறு என்னால் சுப நாளுக்கெல்லாம் காத்திருக்க முடியாது என்றாலும் நான் முருகனை நினைத்து கொண்டு இன்றே ஒரு விஷயத்தை துவங்குகிறேன் என்றாலும் அந்த நாள் அசுப நாளாக இருந்தாலும் அதனால் வரக்கூடிய கெட்டவைகள் எதுவும் வராமல் முருகன் தடுத்து காப்பார் என்பதை அர்த்தத்தில்தான் இங்கே சொல்லப்படுகின்றது. எந்த நாளாக, சுப நாளாக இருந்தாலும் அசுப நாளாக இருந்தாலும் அதனால் வரக்கூடிய தீய பயன்கள் என்னை என்ன செய்ய முடியும்? வினைதான் என் செய்யும். வினை நம்முடைய கர்ம வினை என்று கூறுகிறோம் அல்லவா? முன் ஜென்மத்தில் நாம் ஏதோ செய்துவிட்டோம், அதனால் எனக்கு ஏதோ ஒரு தீங்கு நடக்கிறது என்றாலும், நடக்க வேண்டும், நடக்கப் போகிறது என்றாலும் நான் முருகப்பெருமானை சரணடைந்து வழிபடும் பொழுது அந்த தீயவைகளிலிருந்து நான் காக்கப்படுவேன். கோல்தான் என் செய்யும். பொதுவாகவே நாம் இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாம் பார்க்கிறோம் அல்லவா? இந்த கோள்களினால் ஏதோ ஒரு தீயவை நடக்கப் போகிறது என்றாலும் அதுதான் என்னை, அந்த தீயவை தான் என்னை என்ன பண்ண முடியும்? நான் முருகரின் பக்தராக இருந்து முருகனிடம் சரணடைந்த பிறகு கோல்தான் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும். யமனே வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் நான் முருகப்பெருமானின் பக்தியில் இருக்கிறேன், அவரிடம் சரணடைந்திருக்கிறேன். அதனால் யமனாலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. எப்பொழுது என்றால் குமரேசர் இரு தாளும், அந்த குமரக்கடவுளின் இரு பாதங்களை நான் சரணடைந்து சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும், அந்த ஆறு முகம், முருகப்பெருமானின் ஆறு முகத்திற்கு அடிமையாகி இருக்கிறேன். தோளும் அவருடைய தோள்கள், அந்த தோள்களுக்கும் அவர் விரும்பி அணியக்கூடிய கடம்ப மலர்கள், அந்த கடம்ப மாலையும் வந்து இருக்கும் பொழுது அத்தகையெல்லாம் மலர் மாலையை சூடிக்கொண்டிருக்கும் அந்த முருகனிடம் நான் சரணடைந்த பொழுது என்னை இந்த நாள் ஆலும் எதுவும் செய்ய முடியாது, வினையாலும் எதுவும் செய்ய முடியாது, கோள்களாலும் எதுவும் செய்ய முடியாது, யமனாலும் எதுவும் செய்ய முடியாது, நான் முருகரை சரணடைந்த போது என்பதே இந்த பாடலின் அர்த்தம். நாமும் இந்த முருகப்பெருமானை வணங்கி அவரிடம் சரணடைவோம். நிச்சயமாக நமக்கும் நல்வாழ்வு கிட்டும். மீண்டும் ஒரு முறை அந்த பாடலை காண்போம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. ஓம் முருகா.